என்னடா வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே பஸ் எடுத்து போடுறேன்னு பார்க்குறீங்களா? நான் சொல்லவே வேண்டியது இல்லைங்க, உங்களுக்கே தெரிஞ்சிருக்குங்க. இந்த லேண்டுங்க மொத்தம் 9 ஏக்கர் பஸ் ரூட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஸ்ரீராம் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறதுங்க ஒரு 9 ஏக்கர் சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டுக்கு ரோடு ஃபேஸ்னு பார்த்தா ஒரு 1500 அடி ரோடு ஃபேஸுங்க. இந்த லேண்ட் டபுள் சைடு ரோடு ஃபேஸுங்க. கார்னர் சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், சுற்றியுமே விவசாயம் பண்ணுற தோட்டம் இருக்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்லிங்க நம்ம பெரியபட்டி ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டருங்க. அது பஸ் ரூட்டு மேலேயுங்க. பஸ் ரூட்டுன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியாது, அதனால தான் பஸ்ஸை எடுத்து போட்டிருக்கேங்க. ஒரு சூப்பரான லேண்டுங்க. ரோட்டுக்கும் காடு ஒரே மட்டத்துலேங்க. ஒரு செம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு அருமையான தோட்டம் பண்ணுறதுக்கு, ஒரு இண்டஸ்ட்ரிக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகக்கூடிய லேண்டுங்க. இந்த லேண்டு மேற்கு வடக்கு பார்த்து கார்னராக அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே நல்ல விவசாய பூமிங்க. வாங்க ரெண்டு சைடு கார்னரையும் காட்டுறேங்க. நல்ல ரோடு ஃபேஸ்லேயும் அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு ஃபேஸுன்னு பார்த்தா 1500 அடிங்க. நல்ல தண்ணி சௌரியம் இருக்கிற ஏரியாலேயும் அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு சைடு இந்த லேண்டுக்கு ரோடு வந்துருங்க. ஒரு சைடு பிஏபி வாய்க்காலுங்க. பாருங்கள், இந்த சைடும் ரோடுங்க, இந்த பக்கம் பாருங்கள் கிழமேக்கு ரோடுங்க. சுற்றியுமே வீடுக, பக்கத்துலேயே உங்களுக்கு இண்டஸ்ட்ரி இருக்குதுங்க. பக்கத்துலேயே உங்களுக்கு ஏர்ஜெட் ஓடுதுங்க. உங்களுக்கு எல்லா பர்பஸ்க்காகங்க மல்பெரி இங்கே பண்ணுறாங்க. ஒரு ஸ்கூலே கட்டுறதுக்கு நாளைக்கு பிரித்து விற்கணுன்னாலும் எல்லா பர்பஸ்க்கு செட் ஆகுங்க. ஏன்னா நாளைக்கு ஒவ்வொரு ஏக்கர் வேணாலும் நம்ம பிரித்து விற்றுக்கலாங்க. அந்த மாதிரி சூப்பராக விலையேறக்கூடிய இடங்க. இந்த லேண்டு உங்களுக்கு பல்லடம் உடுமலைப்பேட்டை ரோடு 2 கிலோமீட்டர் தானுங்க. அதே மாதிரி பொள்ளாச்சி டு கரூர் பைபாஸும் இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தானுங்க. உங்களுக்கு ரெண்டு சைடுமே ரோடு வந்துருங்க. பாருங்கள், அங்கே தெரியுறது தான் உங்களுக்கு இண்டஸ்ட்ரிங்க. உங்களுக்கு ஏர்ஜெட் கம்பெனி ஓடுதுங்க. வர்ற வழியில் ஃபுல்லாக ஸ்பின்னிங் மில் இருக்குதுங்க. உங்களுக்கு எல்லா பர்பஸ் செட் ஆகக்கூடிய லேண்டுங்க. இந்த லேண்டுக்கு விலைன்னு பார்த்தா ஏக்கர் 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது சொல்லும் விலை தானுங்க. இதுலேருந்து ஒரு சின்ன வித்தியாசத்தில் வியாபாரம் நடக்குங்க. இந்த ஏரியாவில் சர்வசாதாரணமாக ஏக்கர் 60 to 65 லட்ச ரூபாய்க்கு விற்றுட்டு இருக்குதுங்க. இவ்வளோ ரோடு ஃபேஸில், அதுவும் பூமி வந்து ரோட்டு மட்டத்துக்கு இருக்குதுங்க. நல்ல பிஏபி வாய்க்கால் பாசனம், நல்ல செம்மண்ணுங்க. எல்லா பர்பஸ்க்கு செட் ஆகுங்க இந்த லேண்டு. கண்டிப்பாக இந்த லேண்டை வாங்கினீங்கன்னா நாளைக்கு உங்கள் வருங்கால தலைமுறையே உங்கள் பேர் சொல்லக்கூடிய லேண்டுங்க. இந்த லேண்ட் பிடிச்சிருந்தா உடனே கால் பண்ணிட்டு வந்து பாருங்கள். பிரித்து வேணாலும் எடுத்துக்கலாங்க. 2 ஏக்கர்லேருந்து பிரித்து வேணாலும் பார்ட் சேல் அவைலபிளாக இருக்குதுங்க. கண்டிப்பாக உங்கள் இந்த லேண்ட் உங்களுக்கு பிடிக்குங்க. நேரில் வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.